Hello, hi, welcome back to Gold channel. இன்றைக்கி ஜூலை 2ஆம் தேதி. ஸோ நேற்றுக்கு வந்து தங்கத்தோட விலை வந்து குறைஞ்சிருந்துச்சு. 20 ரூபாய் குறைஞ்சி 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் 9150 ரூபாய்க்கும், வெள்ளி வந்து 2 ரூபாய் குறைஞ்சி ஒரு கிராம் வெள்ளி 123 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வந்துச்சு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கி விலை நிலவரம் எப்படி இருக்கும், இப்போதைய சூழ்நிலை எப்படி இருக்குது, தங்கம் விலை அதிகரிக்குமா இல்லை விலை குறையுமா அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். சர்வதேச அளவில் நேற்றுக்கு வந்து பெரிய மாற்றம் எதுவும் இல்லாமல் இருந்துச்சு. ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சர்வதேச அளவில் ஒரு ஏற்றம் இருக்குது. ஸோ கணிசமான அளவிலேயே ஒரு ஏற்றம் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஆனால் யூஎஸ் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயினோட மதிப்பு வந்து நமக்கு 20 பைசா கிட்ட ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கி வந்துட்டு தங்கத்தோட விலையில் வந்து ஏற்றம் தான் இருக்கும். ஒரு 100 ரூபாய் வரைக்குமே நம்ம வந்து ஏற்றத்தை எதிர்பார்க்கலாம். 100 ரூபாய்க்கு மேலே அதிகரித்தா கூட ஆச்சரியப்படத்துக்கு இல்லை. ஏன்னா சர்வதேச அளவில் தங்கத்தோட விலை வந்து கணிசமான ஒரு ஏற்றத்தில் தான் இருக்குது. ஸோ ஒரு கிராமுக்கு 100 ரூபாய்க்கு மேலேயே அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் வந்து இன்றைக்கி இருக்குது. வெள்ளியோட விலையும் சர்வதேச அளவில் ஏற்றத்தில் தான் இருக்குது. இருந்தாலும் யூஎஸ் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயோட மதிப்பு வந்து நமக்கு ஒரு 20 பைசா ஸ்ட்ரென்தன் ஆனதுனால பெருசாக அதில் மாற்றம் இருக்காது. அதாவது அதே 123 ரூபாயில் இருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு ரூபாய் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் இருக்கும். தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டிலேயுமே இன்றைக்கி விலை குறைவதற்கான வாய்ப்புகள் வந்து மிக மிக குறைவு. அதாவது விலை குறைவதற்கான வாய்ப்புகள் வந்து இல்லை. வெள்ளி வந்து அதே விலையில் இருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு ரூபாய் அதிகரிக்கலாம். தங்கத்தோட விலையில் ஒரு 100 ரூபாய்க்கு மேலே அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் இன்றைக்கி இருக்குது. ஸோ நமக்கு இன்னும் கொஞ்சம் டைம் இருக்குது. ஒரு மணி நேரம் கிட்ட கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம், எப்படி ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. Thank you.